வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழக பாஜகக்குள்ள உட்கட்சி பிரச்சனைகள் வந்து போய்க்கு இருக்கு. அதிமுகவோடு என்னைக்கு கூட்டணி உறுதியானுச்சோ அன்னைக்கு பிடிச்சது பிரச்சனை. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாஜக வேற லெவலில் போய்க்கு இருந்தாங்க, பயணம் செஞ்சுட்டு இருந்தாங்க, தான் ரூட்ல வேகமாக போய்க்கு இருந்தாங்க. கட்சியை வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளோட அண்ணாமலை ரொம்ப வேகமாக கட்சியை வளர்த்துக்கு இருந்தார். ஆனால் என்னைக்கு அதிமுகவோடு பாஜக கூட்டணி வச்சுச்சோ, அதிமுகவோடு கூட்டணிக்காக அண்ணாமலையுடைய தலைவர் பொறுப்பு எப்போ மாற்றப்பட்டுச்சோ அன்னைக்கு ஆரம்பிச்சிச்சு பிரச்சனை. இப்போ சில நாட்களுக்கு முன்பாக ஆங்கில பத்திரிகையில் ஒரு செய்தி வந்துச்சுன்னு சொன்னேன்ல, ப்ரோ அண்ணாமலை பேஜஸ் இருக்குல்ல, அதை முடக்க அதை மானிட்டர் பண்ண தமிழக பாஜக தலைமை முடிவு எடுத்திருக்காங்க. சமூக வலை வலைதளம் எக்ஸ் வலைதளத்தில் இந்த ப்ரோ அண்ணாமலை பேஜஸ் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி edappadi palanisamy அவர்களை தரக்குறைவாக விமர்சனம் பண்ணுறாங்க, அதனால அவங்க எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணி ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு நயினார் உத்தரவிட்டதாக ஒரு ஆங்கில பத்திரிகை செய்தி வெளியிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஐடி விங் நிர்வாகிகளோட நயினார் நாகேந்திரன் வந்து ஆலோசனை நடத்தினாரு. இந்த ஆலோசனையில் என்ன சொன்னார்னா, எக்காரணம் கொண்டு edappadi palanisamy அவர்களை யாரும் விமர்சனம் செய்யக்கூடாது, அப்படி விமர்சனம் பண்ணா கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு வார்னிங் கொடுத்தாரு, ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்தாரு. இதுதான் ஒரு பெரிய பேசு பொருளாக மாறுனுச்சு. பாஜக தொண்டர்கள் என்ன கேள்வி எழுப்புனாங்கன்னா, ஒரு நாளைக்கு பல அதிமுக நிர்வாகிகள் அண்ணாமலையை டைரக்டா இப்போ வரைக்கும் விமர்சனம் பண்றாங்க, இந்தாங்க எவிடன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக நிர்வாகிகள் அண்ணாமலையை கிரிட்டிசைஸ் பண்ணியிருப்பாங்களா சோசியல் மீடியால, அதை பெரிய ஒரு பட்டியலாகவே பாஜக வந்து ஷேர் பண்றாங்க. இவங்க மேலெல்லாம் அதிமுக தலைமை ஏதாவது ஆக்ஷன் எடுத்துச்சா? ஏன் எடுக்கல? இந்தாங்க புடிங்க லிஸ்ட் பாருங்க, எப்படியெல்லாம் அண்ணாமலையை பேசியிருக்காங்க பாருங்க, ஏதாவது ஆக்ஷன் எடுத்தாங்களா அதிமுக? அப்போ அண்ணாமலையை என்ன வேணாலும் பேசுவாங்க, நாங்கள் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா அப்படின்னு பாஜக தொண்டர்கள் நிறைய பேர் சோசியல் மீடியால கருத்துக்கள் பதிவிடுறதை பார்க்க முடியுது. ஃபர்ஸ்ட் ஒரு பதினஞ்சு ப்ரோ அண்ணாமலை பேஜஸ் தான் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு ரிப்போர்ட்டு நயினார் நாகேந்திரனுக்கு போயிருக்கு. ஆனால் உண்மையில பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் பாஜக தொண்டர்களாக இருக்காங்களோ எல்லாருக்குமே இப்போ பாஜக போகக்கூடிய அந்த பாதை வந்து அவளா உடன்பாடு இல்லை. என்னதான் திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னாலும் நம்ம வந்து கீழே இறங்கி போய் திமுகவை வந்து தோக்கடிக்கணும் அப்படின்னு இல்லை. கூட்டணி அதிமுகவும் இறங்கி வரணும், நம்ம மட்டும் கீழே இறங்கி கீழே வந்து விழுந்து கிடக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. என்னமோ அந்த கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை மாதிரி, அவங்க வைக்கிறதான் சட்டம் மாதிரி அவங்களுடைய பிஹேவியர் இருக்கு, இதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் நிறைய பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. நீங்க இப்ப எதுக்காக பாஜகக்குள்ள ஒரு பெரிய சலசலப்பு தெரியுமா? அண்ணாமலை அப்படிங்கிறவர் எவ்வளவு எவ்வளவு பெரிய தலைவர், பாஜகவை எந்த இடத்துல இருந்து எந்த இடத்துக்கு கொண்டு போனாரு, பன்னெண்டு பர்சன்டேஜ் பதிமூணு பர்சன்டேஜ் ஓட் ஷேர் இருக்கக்கூடிய கட்சியாக bjp யை வளர்த்து ப்ரூவ் பண்ணி காமிச்சாரு தேர்தலில். அந்த அண்ணாமலையை அதிமுக கூட்டணிக்காக மாத்துனீங்க. அதை மாத்தினதை பொறுமையா டைம் எடுத்து தொண்டர்களுக்கு புரிய வச்சு இது மாதிரி வந்து மாத்திருக்கலாம். ஆனால் அவசர அவசரமாக அண்ணாமலையை வந்து மாத்திட்டு, சரி அண்ணாமலையை மாத்தினதுக்கு அப்புறம் புதுசா சார்ஜ் எடுத்துக்கிட்ட தலைவர்கள் அண்ணாமலை மாதிரியே செயல்படுறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். அண்ணாமலை மாதிரியே செயல்பட்டா திமுகவை நூறு சதவீதம் இருநூறு சதவீதம் எதிர்த்தா தொண்டர்கள் ஏன் வந்து காண்டாக போறாங்க? பெர்ஃபார்மன்ஸ் சரியா இல்லை. அண்ணாமலை எப்போ ரிலீவ் ஆனாரோ, எப்போ தலைவர் பொறுப்புல இருந்து போனாரோ அப்போ படுத்தது தான் கட்சி, அதுக்கப்புறம் எந்திரிக்கவே இல்லை அப்படிங்கிறதான் பெரும்பாலும் பாஜக தொண்டர்களுடைய கருத்தாக இருக்கு. நீங்கள் பாருங்க, அண்ணாமலை கையெழுத்து இயக்கத்தை நடத்தினார். சமக்கல்வி எங்கள் உரிமை அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து இயக்கத்தை நடத்தினார். தலைவர் பொறுப்புல இருந்து அண்ணாமலையை மாற்றினதுனால என்ன விளைவு? அந்த கையெழுத்து இயக்கம் அப்படியே கிடப்பில் போடப்பட்டுருச்சு. ரெண்டாவது பாருங்க, ஃபர்ஸ்ட் டாஸ்மாக் நிறுவனத்தில் இடி ரைடை நடத்தினாங்களே, அண்ணாமலை கருப்பு சட்டை அணிந்து போராட்டத்துல குதிச்சாரு. என்னாச்சு இப்போ? இப்பயும் இடி ரைடை நடத்துறாங்க. பாஜக தரப்பு கிட்ட இருந்து என்ன மாதிரியான ஒரு போராட்டங்கள் நடத்தப்பட்டுச்சு? அப்போ அந்த டாஸ்மாக் போராட்டமும் அப்படியே கிடப்பில் போட போடப்பட்டுருச்சு. அடுத்து அண்ணா யூனிவர்சிட்டி கேஸு, அண்ணாமலை சாட்டை எடுத்துக்கிட்டு அவர் அவரே அடிச்சுக்கிட்டாரு, இந்தியா முழுவதும் அதை கொண்டு போய் சேர்த்தாரு. இப்போ தெய்வ செயல் அப்படிங்கிற ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான், அந்த கேஸ் என்னாச்சு? அப்போ அதுக்கு பாஜக கொடுக்கக்கூடிய ரியாக்ஷன் என்னாச்சு? போராட்டங்கள் என்னாச்சு? அதுவும் பெருசாக எதுவும் இல்லை. ஸோ அப்போ பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய சரிவை நோக்கி பாஜக போய்க்கு இருக்கு அப்படிங்கிறதுனால தான் தொண்டர்களுக்கு பெரிய ஆதங்கம். எப்படி இருந்த கட்சி எப்படி ஆயிடுச்சு இந்த ஒரு பிளண்டர் மிஸ்டேக்னால. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அண்ணாமலையே கண்டினியூ ஆக வச்சிருக்கலாம். அண்ணாமலை டிமாண்ட் என்ன? திமுகவை வீழ்த்தணுமா? அதிமுகவோடு சேரதுல பிரச்சனை இல்லை, ஆனால் கேட்கக்கூடிய தொகுதிகள் எங்களுக்கு நியாயமாக கிடைக்கணும். நாங்கள் ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் கட்சி கிடையாது, இன்னைக்கு பன்னெண்டு பதிமூணு பர்சன்டேஜ் ஓட் ஷேர் எங்ககிட்ட இருக்கு. அதுக்கு தக்கவாறு எங்களுக்கு தொகுதிகள் பிரிக்கப்படணும் அப்படிங்கிற ஒரு நியாயமான டிமாண்டை தான் அண்ணாமலை முன் வச்சாரு. அண்ணாமலையுடைய ஃபாலோவர்ஸும் அப்படிதான் நியாயமான டிமாண்டை தான் முன் வச்சாங்க. ஆனால் அப்படிப்பட்ட தொண்டர்களை இது மாதிரியான அரசியல் விமர்சகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, ஜேவிசி ஸ்ரீராமு, rangaraj pandey, அடுத்து ஸ்ரீராம் சேஷாத்ரி, கோலாகல ஸ்ரீனிவாசு, இவங்களை வச்சு அவங்க அப்படி ரேபிட் டாக்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். யார்? ஜேவிசி ஸ்ரீராமு. கட்சியை ஆழமாக நேசிக்கக்கூடிய தொண்டர்களுக்கு இயல்பாக வரக்கூடிய கோபம் ஆதங்கம் தான். கட்சி நல்ல டைரக்ஷனில் போய்க்கு இருக்கும்போது ஏன் தலைகீழாக தான் குதிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இப்படி ஒரு டிசிஷனை எடுத்தது. அந்த டிசிஷன் எடுத்ததுக்கப்புறம் புதுசாக பதவியேற்றவர்கள் ஏன் வந்து பெருசாக போராட்டங்கள்லாம் முன்னெடுக்கலை, ரொம்ப தொய்வான நிலைமையிலே தமிழக பாஜக போய்க்கிருக்கே அப்படிங்கிற இந்த மாதிரியான விஷயங்கள் தான் தொண்டர்களுக்கு ஆதங்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொகுதிகளாவது எதிர்பார்க்கக்கூடிய எண்ணிக்கை மினிமம் ஒரு ஐம்பது தொகுதிகளுக்கு மேலே bjp போட்டியிட்டா நல்லது, இல்லை அதுலேயும் அதிமுக கிட்ட சரண்டர் ஆனால் என்ன பண்ணுறது அப்படிங்கிற இந்த பயத்தின் வெளிப்பாடாக தான் தொண்டர்கள் எக்ஸ் வலைதளத்தில் இது மாதிரி பதிவுகள் போட்டுக்கு இருக்காங்க. அப்போ தலைமை என்ன பண்ணணும்? டெல்லி மேலிடத்திலிருந்து ஆரம்பித்து தமிழக பாஜக தலைமை, அதிமுக தலைமையெல்லாம் என்ன பண்ணணும்னா சுமூகமாக பேச்சுவார்த்தை நடத்தி பாஜக தொண்டர்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொகுதிகளை வந்து பெற பார்க்கணும் பாஜக அதிமுக கிட்ட இருந்து. அதுதான் சரியான ஒரு அணுகுமுறையாக இருக்குமே தவிர இது மாதிரி ஆதங்கத்தை வெளிப்படுத்தக்கூடிய தொண்டர்கள் மீது ஆக்ஷன் எடுக்கிறது, சமூக வலைதள பக்கங்களை வந்து முடக்க முயற்சி பண்றது, இதெல்லாம் சரியான ஒரு பாதையாக இருக்காது அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. உங்களுடைய கருத்துக்களை இது எல்லாத்தையும் தாண்டி நேற்று கூட பாருங்க, சென்னையில் பவன் கல்யாணுடைய நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையுடைய புகைப்படம் திட்டமிட்டே புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அண்ணாமலை மாநில தலைவர் இல்லை, அவருடைய புகைப்படத்தை பயன்படுத்தாமல் இருக்கலாம். ஆனால் மற்ற எல்லா தலைவர்களுடைய புகைப்படத்தை பயன்படுத்திட்டு அண்ணாமலையுடைய புகைப்படத்தை மட்டும் திட்டமிட்டே புறக்கணிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தொண்டர்களுக்கு எரிச்சலை தான் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ எந்த டைரக்ஷனில் போக போகுது தமிழக பாஜக அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.